ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம சிறப்பு குழந்தைக்கான உடற்பயிற்சி தான் வகுப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சிறப்பு குழந்தைகள் வந்து எல்லா குழந்தைகளும் செய்கிற மாதிரி நம்ம குழந்தைங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக சொல்லித்தரணும். ஒரு ஒரு எப்படி ஆக்ஷன் மூலிமா சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு அது புரிதல் வந்து புரிய ஆரம்பிக்கும். நீங்களும் இனிமேலுக்கு ஓரளவுக்கு என்னோடய வீடியோ 1 to 1 classes உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வீடியோ பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கும் சின்ன சின்ன எக்ஸசைஸ், சின்ன சின்ன மல்டிடாஸ்க் ஈவெண்ட்டாக உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுப்பேன். அதை வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல் ஸ்பீச் தெரப்பி எப்படி கொடுக்கணும், அதே போல் வந்து கார்ட் பிளாக்கோட எப்படி கொடுக்கணும், ஒரு ஒரு என் குழந்தைங்களெல்லாம் எப்பயுமே நான் ஹேண்டில் பண்ணுறேனோ அதே போல் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் அது சரியான முறையில் போய் சேரணும்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன வீடியோ நான் கொடுத்துருக்கேன். என்னோடய சேனல் வந்து Manicoach channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து என்ஐஎஸ் கோச் முடிச்சுட்டு இருக்கேன். அதனால் ஃபிசிக்கல் டைரக்டராக இருக்கேன். அதனால் இந்த ஃபீல்டு வந்து வந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே இது மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சேவையாக, அதே போல் வந்து ஒரு அவங்களுக்கு ஒன்று பண்ணணும்னு நினச்சி நான் இது பண்ணிகிட்டே இருக்கேன். அதே போல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களும் சேர்ந்து நான் ட்ராவல் பண்ணும்போது அதிகமாக சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உடற்பயிற்சி, அதே போல் யோகா, அப்புறம் வந்து ரைட்டிங், ரீடிங், அது சின்ன சின்ன எக்ஸ்பிளைன் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் இனிமேல் டீச் பண்ணுவேன். அப்பப்போ லைவ் கிளாஸ் அப்பப்போ போடுவேன், அதுவும் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கு பின்னால் வந்து தமிழ்நாடு போலீஸு, கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறவங்க எல்லாமே ஃபிசிக்கல் பொறுத்து எல்லாமே பார்ப்பேன். அது மாதிரி தான் இதை கண்டக்ட் பண்ணி ட்ரைன் கொடுத்துட்டுருக்கிறேன். இது வந்து குரூப் டிஸ்கஸ் தான் நம்ம குழந்தைங்களுக்கு அவசியம். இந்த வீடியோ எதுக்காக சொன்னேன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு தமிழ்நாடு போலீஸாக ஆக போகிறாங்க. அவங்க மூலியமாக தான் நம்ம குழந்தைங்க கொஞ்சம் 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 கரெக்ஷன் ஆக முடியும். கோச்சஸ் மூலியமும் ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு தான் கண்ட்ரோல் ஆகும். பேரண்ட் மூலியமும் ஒரு ஆள் கண்ட்ரோல் ஆகும். அதர் பீப்புள்னால தான் நம்ம அதிகமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னோடய கெஸ்ஸிங் இருக்குது. இப்போ அந்த குழந்தை வந்து செய்கிற சொன்னும்போது ஃபோர்ஸ் பண்ணாமல் அன்பாக பாசமாக அது எப்படி அவங்களுக்கு புரிதலும், ஒரு ஆள் சொல்லி கொடுக்குறதுக்கும் பல பேர் சொல்லித் தர்றவங்களுக்கும் அதுக்கு அந்த குழந்தைகள் வந்து மென்டாலிட்டி வந்து எந்த யார் சொல்லி கொடுத்தா கேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணி அதுக்கு பின்னால் அதை செய்ய ஆரம்பிக்கும். அது தம்பி வந்து ஒருத்தன் சொல்லி தரும்போது அன்பு பாசமாக இருக்கிறத விட அவன் செய்கிறது வந்து தப்பாக ரைட்டோ அது தெரியாது நம்ம குழந்தைங்களுக்கு. ஆனால் செய்யணும், அது எண்ணங்களை வர வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அதை செய்யணும், அது தோணிடும். அடுத்தடுத்த நாள் கடந்து வரும்போது கண்டிப்பாக அது ஒரு வெற்றியை நோக்கி நம்ம போயிடுவோம். சிறப்பு குழந்தைங்களுக்கு எல்லாமே பேரண்ட்டுக்கு எல்லாமே மிக்க நன்றி சொல்லுவேன். எல்லோருமே ஒரு ஒரு முயற்சிகள் எடுத்துகிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் அந்த முயற்சி எடுக்கும் போது வந்து கான்ஃபிடண்ட்டாக எடுங்க. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. நம்ம குழந்தைங்கள் வந்து அவங்கள செல்ஃப் ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம கற்றுக் கொடுத்தாலே போதும். அதே போல் வந்து ஒரு இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு வந்து அவங்க மூவ் ஆகுறது வந்து அவங்களா மூவ் ஆனால் இன்னும் பெருமையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ட்ராவல் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக அது கஷ்டப்படுங்க.
கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லதே நடக்கும் உங்களுக்கு. என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு இன்னும் நன்மைகள் வந்து சேரும்னு நினைக்கிறேன். அதே போல் ஒரு ஒரு குழந்தைங்களும் ஸ்பீச் எப்படி சொல்லித் தர்றது அதெல்லாமே தெளிவாக சொல்ல முடியும். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து சொல்கிறேன் நான், 9363091239. என்னோடய பேர் வந்து Manicoach. இது எப்போ இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி என் டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக பேசலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய டிஸ்ட்ரிக்டில் வந்து எடுக்கிறது வந்து நான் krishnagiri டிஸ்ட்ரிக்டில் வந்து எடுக்கிறேன். நான் ஸ்டேடியத்தில் தான் எடுக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் உங்கள் ஒசூர் பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே நான் ஓரளவுக்கு வில்லிங் பண்ணிப்பேன், வந்து சேர்ந்து பண்ணலாம் வாங்க.
ஃபைவ் ஹை ஃபைவ் குடு.
Thank you.